கீழடி என்ற இடத்தில் ஆய்வுகளை மேற்கொண்ட பொழுது ஒன்றிய அரசாங்கம் அதை உடனடியாக மூடியது. தமிழர்களுடைய தொன்மை அடையாளத்தை அழிப்பது, மறுப்பது இவையெல்லாம் நடந்து கொண்டது. ஏனெனில் அந்த ஆய்வுகள் தமிழர்களுடைய தொன்மையான காலத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்ததாலும், மேலும் எந்தவிதமான ஜாதி மதங்களற்ற ஒரு வாழ்க்கை முறையை அந்த மக்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் கிடைத்து கொண்டிருந்ததாலும் அதை உடனடியாக மூடினார்கள். சரஸ்வதி என்றாலே நதி என்றுதான் ரிக்வேதம் கூறுகிறது. ரிக்வேதத்தினுடைய ஆய்வாளர்கள் அதை எடுத்து படித்து பாருங்கள். சரஸ்வதி நதி என்று ஒன்று ஓடவில்லை. கங்கை நதி அது ஒரு புனிதமான நதி என்று இன்றைக்கு சொல்லப்படுகிறது. அதில் மக்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள், நம்பிக்கை கொள்ள வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வேதங்கள் போற்றிய ரிக்வேதத்தில் கங்கை குறித்து எந்த சொல்லும் இல்லையே ஏன் என்ற கேள்வியை சனாதனவாதிகள் பதில் சொல்ல வேண்டும். சிந்து சமவெளி நாகரிகம் அழிந்தது. சரி, கங்கா யமுனா என்று இரண்டு நதிகள் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. சரஸ்வதி நதியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இல்லாத ஒரு நதியை தேடுகிறார்கள். அதற்கு புராணத்தில் இருக்கக்கூடிய கதைகளை அதற்கு தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் விஞ்ஞான ரீதியான ஆய்வை மறுப்பது ஏன் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கேள்வி எழுப்புகிறார். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கீழடி ஆய்வுகளை ஒன்றிய அரசு வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தி திமுக உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் போராட்டத்தை நடத்துகிறார்கள். ஏறக்குறைய தமிழ்நாடு முழுவதும் அதற்கான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் கீழடி ஆய்வுகளை திருத்தி தர வேண்டும், அது விஞ்ஞான ரீதியாக இன்னும் கொஞ்சம் விவரங்களை சேர்க்க வேண்டும் என்று ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் இங்கே வந்து தெரிவிக்கிறார். மாறாக அதே நேரத்தில் அந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பித்த தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் நொய்டாவுக்கு பணிமாற்றம் செய்யப்படுகிறார். தமிழர்களுடைய தொன்மை அடையாளத்தை அழிப்பது, மறுப்பது இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கீழடி என்ற இடத்தில் ஆய்வுகளை மேற்கொண்ட பொழுது ஒன்றிய அரசாங்கம் அதை உடனடியாக மூடியது. ஏனெனில் அந்த ஆய்வுகள் தமிழர்களுடைய தொன்மையான காலத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்ததாலும், மேலும் எந்தவிதமான ஜாதி மதங்களற்ற ஒரு வாழ்க்கை முறையை அந்த மக்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் கிடைத்து கொண்டிருந்ததாலும் அதை உடனடியாக மூடினார்கள். மாறாக தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தியது. திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கம் வந்ததற்கு பின்னால் 10 கட்ட அகழ்வாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கரிம ஆய்வுகளுக்கு அனுப்பப்பட்டு அதன் காலங்கள் இறுதி செய்யப்பட்டு அதன் அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டு உலகில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் அதை அங்கீகரித்ததற்கு பின்னால் தமிழ்நாடு எந்த நாட்டிற்குள் இருக்கிறதோ அந்த இந்திய ஒன்றிய அரசாங்கம் அதை ஏற்க மறுக்கிறது. இதனுடைய அரசியல் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
அதே நேரத்தில் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று ஒரு வார்த்தையை நிர்மலா சீதாராமன் உள்பட பலரும் அந்த வார்த்தையை மாற்றி போடுகிறார்கள். சிந்து சமவெளி நாகரிகம் என்பதை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்கிறார்கள். சரஸ்வதி என்றால் என்ன, அந்த சொல் எங்கே இருக்கிறது என்று தேடி பார்த்தால் ரிக்வேதத்தில் இருக்கிறது. ரிக்வேதத்தில் தான் சரஸ்வதி என்ற சொல் இருக்கிறது. சரஸ்வதி என்ற சொல்லிற்கு என்ன பொருள்? சரஸ்வதி என்றால் நதியா என்றால் இல்லை. சரஸ்வதி என்ற சொல்லிற்கே, அந்த பெயருக்கே நதி என்றுதான் பொருள். சரஸ்வதி நதி என்று ஒன்று ஓடவில்லை. சரஸ்வதி என்றாலே நதி என்றுதான் ரிக்வேதம் கூறுகிறது. ரிக்வேதத்தினுடைய ஆய்வாளர்கள் அதை எடுத்து படித்து பாருங்கள். ரிக்வேதத்தில் கிட்டத்தட்ட 10 மண்டலங்கள் இருக்கிறது. 10 மண்டலங்களில் 10,554 சூக்தங்கள், ருக்குகள் இருக்கிறது. இந்த ருக்குகளை பாடினால் அது பாடப்பட்டது. அதில் பல்வேறு விதமான தகவல்கள், வேதகால நாகரிகம் என்பார்கள்ல, அதை பற்றியான ரிக்வேதங்கள். அதான் ரிக்வேதம் தான் மூத்த வேதம். அந்த வேதத்தை எடுத்து படித்து பார்த்தால் அந்த வேதம் என்ன சொல்கிறது என்று உள்ளே போய் பாருங்கள். அதில் அது மலைகளையும் குன்றுகளையும் போற்றி போற்றி பாடிய பாடல்களாகவே இருக்கும். மலைகளையும் குன்றுகளையும் அது போற்றி பாடும். ஆனால் சிந்து பகுதியில் அது சமவெளி, அது அங்கு மலைகளோ குன்றுகளோ எதுவுமே கிடையாது. மாறாக கங்கை நதி அது ஒரு புனிதமான நதி என்று இன்றைக்கு சொல்லப்படுகிறது. அதில் மக்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள், நம்பிக்கை கொள்ள வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் வேதங்கள் போற்றிய ரிக்வேதத்தில் கங்கை குறித்து எந்த சொல்லும் இல்லையே ஏன் என்ற கேள்வியை சனாதனவாதிகள் பதில் சொல்ல வேண்டும். ஏனால் 9 மண்டலங்கள் இவர்கள் கைபர் போலன் கணவாய் வழியாக வருகிற பொழுது பாடிக்கொண்டு வந்தது. 10வது மண்டலம் சூக்தம், 10வது மண்டலம் தான் இங்கு வந்து அவர்கள் எழுதி கொண்டது. இங்குள்ள நிலப்பரப்பை பார்த்துவிட்டு எழுதி கொண்டது. அந்த 10வது கடைசியாக உள்ள மண்டலத்தில்தான் கங்கை என்ற சொல்லே வருகிறது. ஆரம்ப வேதங்கள் எதிலும் கங்கை என்ற சொல் இல்லை. சரி, கங்கா யமுனா என்று 2 நதிகள் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. சரஸ்வதி நதியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இல்லாத ஒரு நதியை தேடுகிறார்கள். அதற்கு புராணத்தில் இருக்கக்கூடிய கதைகளை அதற்கு தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் விஞ்ஞான ரீதியான ஆய்வை மறுப்பது ஏன் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கேள்வி எழுப்புகிறார். நீங்கள் ஒரு விஷயத்தை நன்றாக பார்க்க வேண்டும். இந்தியாவில் மட்டுமல்ல, வங்கதேசம், இந்த 2 நாடுகளுக்கும் தேசிய கீதம் எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதத்தில் நதிகளை போற்றுகிறது, நிலப்பரப்பை போற்றுகிறது, மொழியை போற்றுகிறது, பண்பாட்டை போற்றுகிறது. இது எல்லாவற்றையும் போற்றி எழுதியது தான் தேசிய கீதம். அந்த தேசிய கீதத்தில் கங்கா யமுனா என்று மட்டுமே ரவீந்திரநாத் தாகூர் பயன்படுத்தி இருக்கிறாரே ஒழிய அங்கு சரஸ்வதி என்று அவர் பயன்படுத்தவே இல்லை. ரவீந்திரநாத் தாகூர் 2 நாடுகளுக்கு தேசிய கீதம் எழுதியவரை தாண்டிய ஒரு அறிவாளி அங்கு இருக்கிறார்களா என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டும். ஏன் அவருக்கு சரஸ்வதி என்ற ஒரு நதியை பற்றி எழுத தோணவில்லை? கங்கா, யமுனா, சரஸ்வதி என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட இல்லாத ஒரு நதியை பற்றி அந்த பாடலில் எதுவுமே இல்லையே, ஏன் ரவீந்திரநாத் தாகூரை நோய்? எனவே தான் இவர்கள் தேசிய கீதத்தையே பாட மறுப்பார்கள். ஆக நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஆய்வுகள் முழுவதும் ரிக்வேதத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக சொல்ல வேண்டும். சிந்து சமவெளி நாகரிகம் அழிந்தது, அதே போல கீழடி நாகரிகமும் அழிந்திருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிகம் எப்படி அழிந்தது என்பதற்கும் ரிக்வேதத்தில் பதில் இருக்கிறது. நாங்கள் அங்கிருந்து வந்தோம். விருத்ராகரன் என்ற ஒருவன் மிகப்பெரிய அளவிற்கு பாம்பு போல படுத்து கிடந்தான். அவர்கள் சிந்து சமவெளி மக்கள் கட்டிய அணையை பற்றி ரிக்வேதம் கூறுகிறது. அந்த விருத்ராகரனை உடைத்தோம், அணையை உடைத்தோம், உடைத்துதான் என்ன செஞ்சோம், சிந்து சமவெளியை அழித்தோம் என்பதற்கான ஆதாரங்கள் ரிக்வேதத்திலேயே இருக்கிறது. அதே போல கீழடி எப்படி அழிந்திருக்கும் என்பது குறித்த, கீழடி எப்படி அழிந்தது என்பது குறித்த ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அங்கு 2600 ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதர்கள் வாழ்ந்தார்கள். கடவுள் நம்பிக்கையற்ற, கடவுள் என்ற கோட்பாடே இல்லாத, ஜாதி என்ற கோட்பாடே இல்லாத காலத்தில் அங்கு மனிதர்கள் வாழ்ந்தார்கள். ஏன் இவர்கள் இதை ஆய்வறிக்கையை வெளியிட மறுக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் ஒரு சமூகத்தை கட்டமைக்கிறார்கள். உலகத்தில் சமூகம் நீங்கள் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் தமிழ் சமூகம் இயற்கையின் மீது கட்டமைக்கப்பட்டதுதான் தமிழ் சமூகம். இங்கே திணைகள் உண்டு, திணை வாழ்க்கை உண்டு, திணை கடவுள்கள் உண்டு. ஆனால் நீங்கள் புராணத்தையும் சமயங்களையும் சடங்குகளையும் மையப்படுத்தி கட்டமைக்கப்படக்கூடிய ஒரு சமூகம் இருக்கிறது. புராணங்களையும் சடங்குகளையும் மையப்படுத்தி நீங்கள் இவர்கள் பார்ப்பனியம் ஒரு சமூகத்தை கட்டமைக்க முயல்கிறார்கள். அதற்கு வரலாற்று ஆதாரம் இருக்காது. ஆனால் இயற்கையாக கட்டமைக்கப்பட்ட தமிழ் சமூகம், நீங்கள் அவர்களை திரும்பி ஒரு கேள்வியை நாம் கேட்கலாம், உங்களுடைய திணை கடவுள் எது என்று கேட்டால் அவர்களுக்கு பதில் இருக்காது. மாறாக இங்கே குறிஞ்சி கடவுள் உண்டு, இங்கே முல்லை கடவுள் உண்டு, இங்கே நெய்தல் கடவுள் உண்டு, இங்கே பாலை கடவுள் உண்டு, மருத கடவுள் இங்கே உண்டு. மக்கள் அந்தந்த திணைகளுக்கேற்ற ஒரு கடவுளை உருவாக்கினார்கள். இவர்களது திணை என்ற கேள்வியை நாம் திரும்ப கேட்க வேண்டியிருக்கும். உனக்கு சொந்தமான கடவுள்கள் யார்? ரிக்வேதத்தில் சொல்லப்படக்கூடிய கடவுள்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் வழிபடக்கூடிய கடவுள்களும் ஒன்றா? ரிக்வேதத்தில் உருவ வழிபாடே மறுக்கிறதே ஏன்? உருவ வழிபாட்டில் நம்பிக்கை இல்லாதவர்கள் இன்றைக்கு எப்படி உருவ வழிபாடு இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் இந்த சாமியை கும்பிடணும், அந்த சாமிக்கு அந்த பேர் என்று பெயர் வைக்கக்கூடிய வேலை இவர்கள் எப்படி உள்ளே நுழைந்தார்கள்? இப்படி எல்லாவற்றிலும் தங்களது ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சனாதன இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள் சாமானிய இந்துக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான காரியத்தை செய்கிறார்கள். அது கீழடியிலிருந்து சிந்து சமவெளி வரைக்கும் நெருங்கி இருக்கிறது. மிகப்பெரிய ஆய்வாளர்கள் எல்லாம், பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பல்வேறு ஆய்வாளர்கள் எல்லாம் சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி ஆய்வு செய்திருக்கிறார்கள். அது ஒரு திராவிட நாகரிகம் என்று நிறுவி இருக்கிறார்கள். ஆக அங்கே இன்னொன்றும் இருக்கிறது. அந்த சிந்து சமவெளியில் குதிரை என்பது இருக்காது, காளை தான் இருக்கும். ஆனால் அங்கே குதிரை இருக்கிறது என்று கதை கட்டுவார்கள். குதிரை என்பது ஐரோப்பாவில் முன்பனி காலத்தில் உருவான ஒரு காட்டு விலங்கு. அந்த குதிரை இந்திய நிலப்பரப்பிற்கு சொந்தமானது கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான விஷயங்களை ரிக்வேதமே சொல்லிக்கொண்டே இருக்கும். நண்பர்கள் தயவு செய்து ரிக்வேதத்தை எடுத்து படித்து பாருங்கள். வரலாற்று தெளிவு என்பது ஏற்படும். இந்த மண் எப்படி இருந்தது, இந்த மண்ணிற்குள் இவர்கள் எப்படி நுழைந்தார்கள், இங்கு நுழைந்து இங்கிருந்த கடவுள்களை எப்படி தன்வயப்படுத்தினார்கள், தங்களின்பால் எப்படி ஈர்த்து கொண்டார்கள், பெரும்பான்மை மக்கள் வழிபடக்கூடிய கடவுள்கள் முழுவதையும் தங்களது கடவுள்களாக எப்படி பாவித்தார்கள், அப்படி பாவிக்கிற பொழுதுதான் இந்த பெருங்கூட்டத்தை தங்களது அடிமைகளாக வைத்திருக்க முடியும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் தான் அவர்கள் அதையெல்லாம் உருவாக்கினார்கள். இப்போதும் சிந்து சமவெளி நாகரிகம் என்ற திராவிட நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று மாற்றுவதற்கு அதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் இல்லாத ஒன்றிற்கு ஆராய்ச்சி செய்வதும், விஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் பேசுவதும், இவர்கள்தான் விஞ்ஞான ஆதாரத்தை எங்களிடம் கொடு என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். கீழடி என்பது தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய தொன்ம அடையாளம். அதற்கு முன்பு 5350 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே இரும்பு சிவகளையில், திருநெல்வேலி தாமிரபரணியில் சிவகளையில் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உலகத்திற்கு பறைசாற்றுகிறார். தமிழர்களுக்கு 5350 ஆண்டுகால வரலாறு என்பது ஆய்வுபூர்வமாக விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வாளர்களை எல்லாம் அருகிலே உட்கார வைத்து கொண்டு அறிவிக்கிறார். ஆனால் அது குறித்து இந்திய ஒன்றிய பிரதமர் வாய் மூடி மௌனியாக இருக்கிறார். அவர் அதை குறித்து இதுவரைக்கும் பேசவே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய மோடியாக இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, அந்த வடநாட்டு தலைவர்கள் எல்லாம் இங்கே வந்து என்ன பேசுகிறார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு தமிழின் மீது அவ்வளவு பாசம் இருக்கிறது, தமிழின் மீது பற்று இருக்கிறது, தமிழ் மொழியை குறித்து எங்களால் பேச முடியவில்லை, அதற்காக நாங்கள் கவலைப்படுகிறோம் என்றெல்லாம் இவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழருடைய நாகரிகத்தை, தமிழனுடைய பண்பாட்டை, தமிழனுடைய தொன்மத்தை உலகிற்கு பறைசாற்றக்கூடிய வேலையை ஒரு இந்திய ஒன்றிய அரசு செய்திட வேண்டும். ஆனால் அதை செய்வதற்கு மாறாக அந்த ஆய்வுகளை எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வைப்பது என்ற முடிவிற்கு ஒன்றிய அரசாங்கம் வருகிறது. அப்படி என்று பார்த்தால் இந்த நாகரிகத்தை, தமிழ்நாட்டினுடைய நாகரிகத்தை ஒட்டுமொத்தமாக அழிப்பது, தாங்கள் நிறுவிய புராண இதிகாச பண்பாடு சமய சடங்குகளை அதுவே வரலாறு என்று கற்பிப்பதற்கு இந்திய மக்களுக்கு அதற்கான வழிகாட்டுவது என்ற முறையில் இருக்கிறார்கள். உலகத்திற்கு இந்தியா பெருமை மிகு நாடு. அதே நேரத்தில் இந்தியாவில் தமிழ்நாடு என்பது உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மொழியை, உலகமே பேசக்கூடிய மொழிகளுடைய தொடக்கத்தை கற்றுக் கொடுத்தது. இன்றைக்கு உலகில் ஏராளமான மலைகள் இருக்கிறது, பிரசித்தி பெற்ற மலைகள் இருக்கிறது. அதில் முக்கியமான 5 மலைகளில் ஒன்றுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. குஜராத்தினுடைய தபதியிலிருந்து துவங்கி கன்னியாகுமரி கடலுக்குள் அது மூழ்கி கிடக்கிறது. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ரொம்ப முக்கியமான பகுதி தான் பொதிகை மலை என்பார்கள். பொதிகை என்றால் பொதிந்து வைப்பது, ரகசியங்கள் என்பார்கள். மேற்கு தொடர்ச்சி மலை என்பது ரகசியத்தின் ரகசியம். அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஆய்வுகள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்ததற்கான, முதுமக்கள் வாழ்ந்ததற்கான பல்வேறு விதமான ஆய்வுகள் எல்லாமே நடந்திருக்கிறது. அவர்கள் அந்த வரலாற்றை அவர்கள் நிறுவுகிறார்கள். ஆக இங்கே தொல்குடிகள் என்பது ஆண்டாண்டு காலமாக இருந்த மக்கள், நதிப்புற காடுகளில் வாழ்ந்த மக்கள் நதிக்கரை நாகரிகத்திற்கு வந்து வைகையினுடைய ஒரு நதியினுடைய ஓரத்தில் அவர்கள் வாழ்ந்த அந்த வரலாறு தான் கீழடியினுடைய வரலாறாக இன்றைக்கு நீங்கள் ஆய்வுகள் மெய்ப்பிக்கிறது. அப்படிப்பட்ட ஆய்வையே இவர்கள் பொய்மையாக இன்றைக்கு விஞ்ஞான ஆதாரங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் யார் விஞ்ஞான ஆதாரத்தை கேட்பது? இவர்கள்தான் மகாபாரத காலத்தில் பென்டிரைவ் இருந்தது என்று பேசுவார்கள், ராமாயண காலத்தில் இன்டர்நெட் இருந்தது என்று பேசுவார்கள், விமானத்தை கண்டுபிடித்தது ரைட் சகோதரர்கள் அல்ல, அது ஒரு முனிவர் பரத்வாஜ் என்ற முனிவர் தான் அந்த விமானத்தை கண்டுபிடித்தார் தத்துவத்தை என்று பேசுவார்கள். இது போன்று பேசக்கூடிய இவர்கள் விஞ்ஞானத்திற்கு புறம்பான கருத்துக்களை தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய இவர்கள், நம்பிக்கை என்பது வேறு, ஆனால் வரலாறும் விஞ்ஞானம் என்பது வேறு. ஆனால் வரலாற்றையும் விஞ்ஞானத்தையும் புறந்தள்ளிவிட்டு நம்பிக்கைகளையும் புராணங்களின் அடிப்படையிலையும் ஒரு வரலாறை கட்டமைப்பதற்கு இவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்று சொன்னால், அதனுடைய உள்ளடக்கம் ஆண்டாண்டு காலமாக அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கக்கூடிய ஒரு சில அந்த பார்ப்பனிய ஆதிக்க சக்திகளுடைய அதுதான். அது இந்து என்ற பேர்வையில் அவர்கள் ஒளிந்திருக்கிறார்கள். அவர்கள் சனாதன இந்துக்களாக அறியப்படுகிறார்கள். சாமானிய இந்துக்களுடைய வரலாறுகளை அவர்கள் அடக்க பார்க்கிறார்கள், மறைக்க பார்க்கிறார்கள், திட்டமிட்டு நொறுக்க பார்க்கிறார்கள். இதற்கு எதிராக தமிழ்நாடு களம் கண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் களம் காணும். இந்திய ஒன்றிய அரசை வலியுறுத்த வேண்டும். கீழடியினுடைய தொன்ம நாகரிகம் உலக அரங்கில் நிறுவப்பட வேண்டும். இந்திய ஒன்றிய அரசு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கீழடி குறித்த அந்த ஆய்வறிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வெளியிட வேண்டும் என்ற வேண்டுகோளை தமிழ்நாட்டு மக்கள் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை தான் வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.